வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 25 என்ன நாள்? Prithvi, India's first indigenously ballistic missile ஏவுகணை அனுப்பப்பட்ட நாள்னு சொல்றாங்க. பிருத்வி ஃபர்ஸ்ட் டெஸ்டட் ஆனது 1988ல February 25 இந்த நாள்னு சொல்றாங்க. சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் பாயிர ஏவுகணை டிஃபென்ஸ் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனால தயாரிக்கப்பட்ட பிருத்வி, இந்தியாவிலேயே சுயமா தயாரிக்கப்பட்ட பிருத்வி ஏவுகணை டெஸ்டட் பண்ண நாள்னு சொல்லப்படுகிறது. Integrated Guided Missile Development Programme, அதுல சீஃப் ஆர்கிடெக்டா இருந்த டாக்டர் அப்துல் கலாமோட தலைமையில இதை செஞ்சதா சொல்றாங்க. ஸோ நம்ம நாட்டுல நிறைய மிசில்ஸ் தயாரிச்சிட்டாங்க அதுக்கப்புறமா. பட் இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் PRITHVI MISSILE 1988ல தயாரிக்கப்பட்டு அதை ஏவுகணை டெஸ்டட் பண்ணதா சொல்லப்படுகிறது. உலகத்துல நான்காவது நாடா மிசிலை டெஸ்ட் பண்ண நாடுன்னு சொல்றாங்க. January 1ல இருந்து நான் என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.